முதியோர்களுக்கான நட்சத்திர விடுதி பாணியில் ஒரு பிரத்யேக தங்கும் விடுதி திட்டம் நிவாசன் ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனம் சார்பில் அறிமுகம். கோவையில் பல்வேறு வில்லா மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களை வழங்கி வரும் நிவாசன் ஹோம்ஸ் நிறுவனத்தின் ஒரு பிரிவான நிவாசன் ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனம் சார்பில் கோவை கொடிசியா தண்ணீர் பந்தல் சாலை அருகே அத்வயா என்ற பெயரில் முதியோர்களுக்கான நட்சத்திர விடுதி பாணியில் ஒரு பிரத்யேக தங்கும் விடுதி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரில் குத்தகை அடிப்படையில் செயல்படும் முதல் சீனியர் லிவிங் கம்யூனிட்டி இதுவாகும். இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று இந்த வளாகத்தில் நடைபெற்றது. நிவாசன் ஹோம்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஸ்ரீனிவாசன், இயக்குனர் அஸ்வின் மற்றும் நிவாசன் ஹாஸ்பிடாலிட்டி நிறுவனத்தின் இயக்குனர் வித்யா செய்தியாளர்களை சந்தித்தனர். 55 வயதுக்கு மேல் உள்ள நபர்கள் தங்களின் குடும்பத்தினர் வெளி மாநிலங்கள் அல்லது வெளிநாடுகளுக்கு செல்லும் போது முதியவர்களின் உடல், மனம் மற்றும் அமைதி என அனைத்து தேவைகளை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த ஒரு நவீன தங்கும் விடுதியில் மிகவும் சௌகரியமாக நிம்மதியுடன் தங்கலாம் என கூறினார். அத்வயாவில் தங்கும் முதியவர்கள் தங்கள் சுதந்திரத்தை இழக்காமல் அதே சமயம் பாதுகாப்பாகவும் வசதியாகவும் வாழ்வதற்கு ஏற்ற வகையில் வசதிகள் வழங்கப்படுகின்றது. இந்த திட்டத்தில் 48 ஒற்றை படுக்கையறை ஸ்டூடியோ அடுக்குமாடி குடியிருப்புகளும் 3 இரட்டை படுக்கையறை குடியிருப்புகளும் உள்ளன. முதியோர்களின் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பிரபல PSG மருத்துவமனை மற்றும் சேது ஆயுர்வேதா மருத்துவமனையுடன் இணைந்து மருத்துவ சேவைகள் வழங்கப்படுகின்றன. இந்த வளாகத்தில் 24 மணி நேர செவிலியர் கண்காணிப்பு மற்றும் அழைப்பின் பேரில் மருத்துவர் வசதி கிடைக்கும். 55 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தனியாகவோ அல்லது கணவன் மனைவியாக இருவரும் இணைந்து தங்கலாம். குறைந்தபட்சம் 6 மாதங்கள் முதல் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் இங்கு தங்கலாம். முன்பதிவு செய்ய 9600359222 அல்லது 9842323071 என்ற எண்களை அழைக்கலாம். இவ்வாறு அவர்கள் கூறினர்.
உங்க பேர் சொல்லி அப்படி பேசுங்க சார்.
நான் சீனிவாசன், நிவாசன் ஹாஸ்பிட்டாலிட்டி சர்வீசஸ்லேருந்து பேசுகிறேங்க. அத்வயா co living, community living, senior community living facility நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து வயசான காலத்தில் வருத்தம் இல்லாமல் வசந்த காலமாக மாற்றுறதுக்குரிய அத்தனை ஃபெசிலிட்டிஸும் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த ஃபெசிலிட்டிஸில் உணவு, ஹவுஸ் கீப்பிங், மருத்துவம், என்டர்டெயின்மெண்ட், ஆன்மீகம், யோகா, நடைப்பயிற்சி, கம்யூனிட்டி லிவிங், இந்த மாதிரி பல கான்செப்டுகளை உள்ளடக்கி ஒரு ப்ரோக்ராமை ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் லீஸ் பேஸ்டில் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி.